தலைப்பு: பஹ்ரைனில் நடந்த உண்மை சம்பவம். பஹ்ரைன் நாட்டில் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு சம்பவம் நடைபெற்றது. இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் பிரபஞ்ச ரகசியத்தை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நாம் எது நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நமது எண்ணங்கள், சிந்தனை, சொல், செயல் எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக இருக்கிறதோ அந்த விஷயம் நமக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று இந்த பிரபஞ்சம் நினைத்து அதை நமக்கு கொடுத்து விடுகிறது. பொதுவாக பலரும் நமக்கு தேவையில்லாத விஷயத்தை திரும்ப திரும்ப நினைத்து அதை நமக்கு நடக்கும்படி செய்து விடுகிறோம். உண்மையில் நமது வாழ்க்கையில் நடக்கும் எல்லா நல்ல மற்றும் கெட்ட விஷயத்திற்கு நாம் தான் பொறுப்பு. ஏனென்றால் கெட்ட விஷயத்தை நாம் நினைக்கும் பொழுது அதுவும் நமக்கு பிடித்திருக்கிறது என்று இயற்கை நமக்கு கொடுத்து விடுகிறது. பலரும் நமது நண்பரிடமோ மனைவியிடமோ கணவனிடமோ அடிக்கடி நீங்கள் என்னை மறந்துவிட மாட்டீர்களே, நீங்கள் என்னை மறந்துவிட மாட்டீர்களே என்று திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது அவர் நம்மை மறந்து விடுகிறார். ஏனென்றால் நாம் மறத்தல் என்ற செயல் பிடித்திருக்கிறது என்று இந்த இயற்கை நமக்கு அதை கொடுக்கிறது. அதற்கு பதிலாக என்னை எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்வீர்களா, என்னை எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்வீர்களா என்று திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது அவர் நம்மை ஞாபகம் வைத்துக் கொள்கிறார். எனவே எப்பொழுதும் நல்ல விஷயத்தை நல்ல விதமாக மட்டுமே எண்ண வேண்டும், நினைக்க வேண்டும். சிலர் தொலைபேசியிலோ நேரிலோ பேசும் பொழுது நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை என்று திரும்ப திரும்ப கூறுவார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக எல்லா ப்ராப்ளமும் பிரச்சனையும் வரும். ஏனென்றால் திரும்ப திரும்ப பிரச்சனை, ப்ராப்ளம் என்ற வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது இறைவன் நமக்கு பிரச்சனை பிடித்திருக்கிறது என்று கொடுத்து விடுகிறார். நான் பல இடங்களில் இயற்கை, பிரபஞ்சம், இறைவன் என்ற மூன்று வார்த்தையை பயன்படுத்துவேன். அவரவர்களுக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். பஹ்ரைன் என்ற நாட்டில் சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு உயரமான கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த கட்டிடம் ஏறக்குறைய மலேசியாவில் தலைநகரான கோலாலம்பூரில் உள்ள பெட்ரோனாஸ் டவர் என்ற இரட்டை கோபுரத்தை போன்று வடிவமைக்கப்பட்டது. இந்த கட்டிடம் கட்டும் பொழுது இதற்கு ஜீரோ ஆக்சிடென்ட் ப்ராஜெக்ட் என்று பெயர் வைத்தார்கள். அதாவது விபத்தே இல்லாத திட்டம் என்று இதற்கு பொருள். இப்படி இந்த கட்டிடம் ஆரம்பிப்பதற்கு முன்பிலிருந்து கட்டிடம் கட்டுமானம் நடக்கும் பொழுதும் டிவி, பேப்பர், ரேடியோ மற்றும் போஸ்டர்களில் ஜீரோ ஆக்சிடென்ட் திட்டம் என்று பெருமையாக அறிவிக்கப்பட்டு இந்த கட்டிடம் ஆரம்பம் முதல் முடியும் வரை எந்த ஆக்சிடென்ட்டும் நடக்காமல் நாங்கள் கட்டி முடிப்போம் என்று பெருமையாக இந்த கட்டிடத்தை கட்டும் முதலாளி மற்றும் பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சேர்ந்து அறிக்கை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அதேபோல் வெற்றிகரமாக இந்த கட்டிடம் ஒரு விபத்து இல்லாமல் கட்டி முடிக்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட நாளில் இந்த கட்டிடம் திறப்பதற்காக நாள் முடிவு செய்தார்கள். அந்த நாளுக்கு முன்பாக கட்டிட உரிமையாளர், இன்ஜினியர்கள், தொழிலாளர்கள் மற்றும் இந்த கட்டிடத்தை எந்த விபத்தும் இல்லாமல் கட்டி முடித்த அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்களது வெற்றியை கொண்டாடுவதற்காக ஒரு நாள் வெற்றி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார்கள். இந்த நிகழ்ச்சி கடலில் ஒரு கப்பலில் ஒரு நாள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நூற்றுக்கணக்கான இந்த கட்டிடம் கட்டுவதற்கு சம்பந்தப்பட்ட மனிதர்கள் அனைவரும் இந்த விழாவில் பங்கு பெற்றார்கள். நடுக்கடலில் நூற்றுக்கணக்கான பேர் ஒன்று சேர்ந்து நாம் ஜீரோ ஆக்சிடென்ட் ப்ராஜெக்டை வெற்றிகரமாக முடித்துவிட்டோம், எந்த ஒரு விபத்தும் ஏற்படாமல் நாம் கட்டிடத்தை கட்டி முடித்து விட்டோம் என்று திரும்ப திரும்ப அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நினைத்து பேசி கொண்டிருந்த பொழுது நடுக்கடலில் அந்த கப்பல் மூழ்கிவிட்டது. இந்த விபத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்டவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்கள். உயிர் பிழைத்த பலரும் மிகவும் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு தப்பித்து உயிர் பிழைத்தார்கள். இந்த கோரமான சோகமான சம்பவத்திற்கு பிறகு அந்த கட்டிடம் ஒரு நாள் திறக்கப்பட்டது. அன்று பஹ்ரைன் நாடே சோகத்தில் மூழ்கியிருந்தது. இந்த கதையை நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், எதை பற்றி திரும்ப திரும்ப நினைக்கிறோமோ அது நடக்கும். விபத்து விபத்து என்று நூற்றுக்கணக்கான பேர் ஒன்று சேர்ந்து நினைத்த பொழுது அந்த இடத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பிரபஞ்சம், இதுதான் இயற்கை, இதுதான் கடவுள். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கையில் நமக்கு எது வேண்டுமோ அதை 100க்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது அது நடக்கிறது என்பதற்கான மிகப்பெரிய உதாரணம். ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், கெட்ட விஷயத்தை நினைத்து பார்த்தாலும் அதுவும் நடந்துவிடும். இந்த உலகத்தில் நல்ல காரியம் செய்யும் பலரும் சிறு வயதிலேயே அகால மரணம் அடைவதற்கும் கெட்ட காரியம் செய்பவர்களால் கொல்லப்படுவதற்கும் ஒரே காரணம் உலக மக்களின் எண்ணம். பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நல்ல காரியம் செய்யும் இவரை கண்டிப்பாக கெட்ட காரியம் செய்பவர்கள் கொலை செய்து விடுவார்கள் என்று திரும்ப திரும்ப நினைத்து பார்க்கும் பொழுது அது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஓஷோ பேச்சை கேட்ட அனைவரும் இவர் எல்லோரையும் திட்டிக் கொண்டிருக்கிறார், எனவே இவரை எல்லோரும் சேர்ந்து கொலை செய்து விடுவார்கள் என்று திரும்ப திரும்ப பொதுமக்கள் நினைத்ததால் தான் அவரை விஷம் வைத்து கொலை செய்து விட்டார்கள். எனவேதான் பல ஆசிரமங்களில், பல குருநாதர்கள், பல மதங்களில் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்கிறார்கள். கூட்டு பிரார்த்தனையிலையும் நல்லது கெட்டது என்று இரண்டு இருக்கிறது. கூட்டு பிரார்த்தனையின் பொழுது நாங்கள் எங்கள் குழப்பங்கள் தீர வேண்டும் என்று திரும்ப திரும்ப யோசிக்கும் பொழுது குழப்பங்கள் அதிகமாகிறது. எனது நோய் குணமாக வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது நோய் பெரிதாகிறது. எனது குடும்ப கஷ்டம் தீர வேண்டும் என்று திரும்ப திரும்ப யோசிக்கும் பொழுது குடும்ப கஷ்டம் அதிகமாகிறது. எனவே இனிமேல் நமக்கு எது வேண்டுமோ அதை பற்றி மட்டுமே யோசிக்க வேண்டும், அதை பற்றி மட்டுமே கற்பனை செய்ய வேண்டும், அதை பற்றி மட்டுமே பிரார்த்தனை செய்ய வேண்டும். நான் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் நோயிலிருந்து நம்மளை காப்பாற்றுகிறது. சர்க்கரை நோயிலிருந்து நான் வெளியே வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது சர்க்கரை நோய் பெருசாகிறது.
எனவே இனிமேல் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த உலகத்தில் எது நடக்க வேண்டுமோ அதை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருப்போம். என் மனது அமைதியாக இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது மனதில் உள்ள குழப்பங்கள் தீர்ந்து விடுகிறது. எனவே பிரார்த்தனை செய்யும் பொழுது குழப்பங்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. புத்தி தெளிவாக இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது நாம் புத்தி தெளிவாக இருக்கிறது. எனக்கும் என் மனைவிக்கு உள்ள சண்டை தீர வேண்டும் என்று நினைத்தால் சண்டை பெரிதாகிறது. நானும் என் மனைவியும் அன்பாக வாழ்கிறோம் என்று நினைக்கும் பொழுது அன்பாக வாழ்கிறோம். இப்படி நிறைய உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு தந்தை தன் மகனை பற்றி நினைக்கிறார். மகன் காரை வேகமாக ஓட்டுகிறான், இவனுக்கு எந்த இடத்திலும் விபத்து ஏற்படக்கூடாது என்று திரும்ப திரும்ப நினைக்கும் பொழுது அந்த விபத்து ஏற்பட்டு விடுகிறது. பிறகு அவர் சொல்கிறார், நான் நினைத்தேன் நடந்துவிட்டது என்று. நான் கேட்கிறேன், நீங்கள் ஏன் நினைத்தீர்கள்? அதனால் தான் நடந்தது. சில அம்மாக்கள் தன் மகள் ஆர் திடீரென்று ஓடிவிட்ட பிறகு அந்த அம்மா சொல்கிறார், நான் நினைத்தேன் அவ ஓடிவிடாள் என்று, அதேபோல் நடந்துவிட்டது என்று. நான் கேட்கிறேன், நீங்கள் ஏன் நினைத்தீர்கள்? அதனால்தான் ஓடிவிட்டாள். எதை பற்றி நாம் பயப்படுகிறோமோ அது நடந்து விடுகிறது. எனவே இனிமேல் நல்ல காரியம் செய்யும் மனிதர்கள் உலகில் யாரையாவது நீங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார், நிம்மதியாக இருக்கிறார், அவர் பல நல்ல காரியங்கள் செய்கிறார், அவருக்கு நாம் மனதால் உதவி செய்வோம், பாதுகாப்பாக இருக்கிறார் என்று மட்டுமே நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் அதே போல் இருப்பார். உங்களுக்கு பிடித்த நண்பர்கள், உறவினர்கள், துணைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை பற்றி நல்ல விஷயமாக மட்டுமே நினைத்து கொண்டிருங்கள். அவர்கள் கண்டிப்பாக நன்றாக வாழ்வார்கள். கூட்டு பிரார்த்தனை என்பது ஒரு மிகச்சிறந்த பிரார்த்தனை. அடுத்த பிறகு இப்படி உலக மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நினைக்கும் விஷயங்கள் தான் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நடக்குமோ அது நன்றாக நடக்கும். எனவே இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருப்பது உலக மக்களின் எண்ணத்தின் மூலமாகத்தான். இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து பாகிஸ்தான் மீது கோபம் கொள்ளும் பொழுது அந்த கோபம் சண்டையாக மாறுகிறது. பாகிஸ்தானில் உள்ள அனைவரும் இந்தியாவின் மீது கோபப்படும் பொழுது இந்தியா பாகிஸ்தான் மீது கோபப்படுகிறது. இதற்கு காரணம் மீடியா என்ற ஊடகம். டிவி, பேப்பர், இன்டர்நெட் போன்ற மீடியாக்கள் எப்பொழுதும் தப்பான விஷயங்களை பேசி பேசி உலகை தப்பாக மாற்றிவிட்டது. எனவே ஊடகங்களில் வேலை செய்யும் அன்பர்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள், இனிமேல் தயவு செய்து நல்ல விஷயத்தை மட்டுமே ஒளிபரப்புங்கள். பஹ்ரைனில் நடந்த இந்த உண்மை சம்பவத்தை நினைத்து பார்க்கும் பொழுது இனி நாம் எந்த மாதிரி யோசிக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்ற உண்மை நமக்கு புரிகிறது. எனவே இன்று முதல் உலகிலுள்ள அனைவரும் நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே யோசிப்போம். நாம் அமைதியாக இருக்கிறோம், நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம், நாம் நிம்மதியாக வாழ்கிறோம். நமது மனது அமைதியாக இருக்கிறது, நமது புத்தி தெளிவாக இருக்கிறது. நான் உலகிலுள்ள அனைவரிடத்திலும் அன்பாக இருக்கிறேன். உலகில் உள்ள அனைவரும் என்னிடத்தில் அன்பாக இருக்கிறார்கள். என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நிம்மதியாக வாழ்கிறார்கள். நான் புத்திசாலி, நான் பலசாலி. உலகில் உள்ள அனைவரும் 360 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து நிம்மதியாக வாழ்கிறோம். இப்படி நல்ல விஷயங்களை தினமும் நாம் நினைப்பதன் மூலமாக இந்த உலகை நல்ல சமுதாயமாக மாற்ற முடியும். எண்ணத்தின் மூலமாக புரட்சி. வாழ்க வையகம். மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007. இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomic treatment@gmail.com, இல்லைன்னா healerbaskar@gmail.com, healerbaskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.